ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் எமர்ஜென்சிக்கு போய் கடன் வாங்கிட்டேன். சரி, இப்போ நம்ம கடன், இது கடன்னு சொல்ல முடியாதுங்க. எந்த ஒரு விஷயமும் கடன்னு சொல்லாதீங்க. கடன் எப்படி தெரியுங்களா? நான் ஃப்யூச்சரில் செலவு பண்ண வேண்டிய விஷயத்துக்கு இப்போவே நான் இன்னொருத்தவங்க கிட்ட வாங்கி இப்போ நான் செலவு பண்ணிட்டேன். ஹெல்ப் தானே அது, உதவி தானே. ஒரு விதத்தில் பார்த்தா உதவி தான், எப்படின்னு திரும்பி தான் கொடுக்க போகிறோம், உதவி தானே. அப்போ எனக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுருக்காங்க, அந்த உதவியை நான் இப்போ வாங்கிக்கிட்டேன், அந்த உதவியை வாங்கி அந்த பணம் வாங்கி நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ அந்த பணத்தை திரும்பி நான் மாதம் மாதம் கொடுக்கணும், வட்டி போட்டு கொடுக்குறோம். சரி, எப்படியோ கொடுக்குறோம், கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டமான நேரத்தில் ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்காங்கன்னா நல்ல விஷயம் தானே அது. அது பேங்காக இருக்கட்டும், தனி மனிதனாக இருக்கட்டும், இல்லை நகை கடையை வச்சு நகை அடகு வச்சு யாருக்கிட்டாலும் வாங்கிக்க, எது வேணாலும் இருக்கட்டும். அப்படிப்பட்ட அமௌண்ட் நீங்கள் வாங்கிட்டு திரும்ப கொடுக்கும்போது மனசு சந்தோஷத்தோடு நிறைவோடு கொடுங்க. சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க கடன் வாங்காமல் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு கடன் வாங்காமல் இருங்க, ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு தேவைகள் அனைத்தும் நிறைவேறி கொண்டிருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு தான். உங்களுக்கு தேவை எவ்வளோன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி பணம் வாங்கி அதை கொடுத்தீங்கன்னா, திருப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வந்து பாரமாக இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ஏற்கனவே என்ன சொன்னோம்? அஸ்வினி நட்சத்திரம், அடுத்தது அனுஷ நட்சத்திரம், அடுத்தது குளிகை நேரம், அடுத்தது சனிக்கிழமை. இது காம்பினேஷன் நீங்கள் பார்த்துக்க சொன்னோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் கோயில் போய் சாமி கும்பிடுங்க. கடன் ரொம்ப பீக்கில் இருக்குங்க, பிரச்சனையாக இருக்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு எப்போ ஒரு பௌர்ணமி இல்லைங்க, 3 பௌர்ணமி தொடர்ந்து செய்யணும்.